வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் அஜித் லாக் அப் டெத் வழக்கு விசாரணை ஹைகோர்ட் மதுரை கிளையில் இன்று நடைபெற்றது இவ்வழக்கில் அஜித் தரப்பில் வழக்கறிஞர் மாரிஸ் குமார் ஆஜரானார் கடந்த முறை விசாரணைக்கு வருகின்ற பொழுது சிபிஐ இடம் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும் சிபிஐ இந்த இந்த வழக்கை விசாரித்து மேற்கண்டு நடவடிக்கைகளை எடுத்து குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது அரசு தரப்பில் எந்த ஒரு காம்பன்சேஷனும் அந்த விக்டிம் ஃபேமிலிக்கு கொடுக்காம இருந்தாங்க அதனால அந்த வழக்கு இன்று ஒத்திவைக்கப்பட்டதோட முதல் நோக்கம் என்ன அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு மானிட்டரியா அதாவது பணமா என்ன காம்பன்சேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கறத நீதிமன்றம் கேட்டு இன்று வந்து நீதிமன்றத்துல தகவல் சொல்ல சொல்லியிருந்தாங்க அரசு தரப்ப இன்று அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் வந்து கொடுத்த தகவல் படி ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நாங்க வந்து அவங்களுக்கு விட்டும் காம்பன்சேஷனா ஏற்கனவே கொடுத்து விட்டோம் அது மட்டும் இல்லாம மூன்று ஏக்கர் மூன்று சென்ட் நிலமும் அது மட்டும் ஆவினில் பணிவாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீதிமன்றத்தில் அவர்களது வாதத்தை முன்வைத்தனர் இதற்கு எதிராக எங்கள் தரப்பில் இருந்து நேற்று உச்ச நீதிமன்றத்தில் நடந்த ஒரு தீர்ப்பினை சுட்டிக்காட்டி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இதே போன்ற ஒரு கஸ்டடி டார்ச்சர் அது வந்து கஸ்டடி டெத்து கிடையாது கஸ்டடி டார்ச்சர் செய்யப்பட்டு ஒருவர் பாதிக்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்தை அணுகி இருந்த சூழ்நிலையில் அவருக்கு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியும் ஐம்பது லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவை நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது நாங்கள் இந்த ஏழரை லட்சம் ரூபாய் கொடுத்தது பத்தாது அது போக அந்த இடமும் வேல்யூ இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டோம் இதை பதிவு செய்து கொண்ட நீதிமன்றம் இன்று அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் உடனடியாக இன்டர்னியம் காம்பன்சேஷன் இடைக்கால தொகையா வந்து கொடுக்கணுங்கிற உத்தரவு அது மட்டும் இல்ல முதல்ல நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டுச்சு அப்படின்னா நாற்பது லட்சம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிச்சிட்டு அந்த இடம் மற்றும் வேலை வாய்ப்பை கழிச்சிட்டு பத்து லட்சம் கழித்து விட்டு நாற்பது லட்சமாக கொடுக்கிறோம் அப்படின்னு உத்தரவை வந்து ப்ரொனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆனா அரசு தரப்பில் இருந்து கடுமையான எதிர்ப்பு நாற்பது லட்சம் எங்களால் கொடுக்க முடியாது அவர்களுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லையா இல்ல மனம் இல்லையா என்று தெரியவில்லை நாற்பது லட்சம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கடுமையான ஆச்சரிய பண்ண தெரிவிச்சாங்க அதனால நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு சரி நாங்கள் இடைக்காலமா நீங்க இவ்வளவு அப்போஸ் பண்றதுனால இந்த நாற்பது லட்சம் ரூபாய்ங்கிற இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க உடனடியாக கொடுங்க அப்படிங்கிற உத்தரவு போட்டிருக்காங்க அது மட்டும் இல்ல ஒரு ஏழு நபர்கள் அந்த போலீஸ் கஸ்டடியில் டார்ஜர் செய்யப்பட்டு காயம் முற்று அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்து வந்தனர் அவர்களுக்கும் காம்பன்சேஷன் வேண்டும் சொல்லி இன்னொரு தரப்புல இருந்து முறையிட்டாங்க அதை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டுருச்சுன்னா விக்டிம் காம்பன்சேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தின் கீழ் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிட்ட மனு கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் வந்து இழப்பீடு ஏதாவது பெறணும் அப்படின்னா நீதிமன்றம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து ஏழு வார காலத்தில் அவரோட மனுவை பரிசீலனை பண்ணி உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவில் போட்டிருக்காங்க மேலும் இந்த சிபிஐ விசாரிக்கின்ற வழக்கு தொடர்ச்சியாக நாங்கள் கண்காணிப்போங்கிற அடிப்படையில் வழக்கென்று முடிச்சு வைக்கல வழக்கை திரும்ப ஒத்தி வச்சுருக்காங்க முந்நூற்றி மூணுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஜீவோ போட்டிருந்தாங்க இப்போ முந்நூற்றி ரெண்டுக்கு சேர்த்து ஜியோ போட்டு அதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க ஏழு நாளுக்குள்ள அந்த விக்டிம் காம்பன்சேஷனுக்கு கிளைம் பண்ற அந்த நபர்களுக்கு தொகையும் பாதுகாப்பும் அந்த பாதுகாப்புங்கிறது எப்படி கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்குன்னா ஏற்கனவே ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் சதீஷ் குன்வார் அப்படிங்கிறவருக்கு மட்டும் கன்மேன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா நீதிமன்றத்தில் சொன்னாங்க ஆனா இப்ப நீதிமன்றம் போட்ட உத்தரவு எந்த அடிப்படையில் போடப்பட்டிருக்குன்னா விக்டிம் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு இதில் அவங்க வீட்டில் சிசிடிவி இன்ஸ்டால் பண்றதுல அந்த நபர்களுக்கு இந்த வழக்கு முடியும் வரை உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது விக்டம் காம்பன்சேஷனோட ஸ்கீமோட நோக்கம் அதை வந்து உள்வாங்கி நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அந்த ஏழு நபர்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு உத்தரவு போடும் பட்சத்தில் அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து இப்போ உரிய பாதுகாப்பு வந்து தமிழக அரசு வழங்கணும் அப்படிங்கிறத உத்தரவுல வந்து ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க சார் நிவாரணம் இருபத்தஞ்சு லட்சம்ங்கிறது இன்ட்ரீம் காம்பன்சேஷன் தான் ஏற்கனவே கொடுத்த ஏழரை லட்சமும் இப்போ கொடுக்கப்பட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சு லட்சமும் இன்டரிம் ரிலீஃப் அதாவது இடைக்காலமா அவங்க வந்து அடுத்த ஹியரிங்ல இதை கூட்டியும் ஏன்னா உச்ச நீதிமன்றம் கொடுத்த நேற்றைய கொடுக்கப்பட்ட தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கு அது கஸ்டடி டார்ச்சர் தான் அவரை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு அவர் உயிரோட தான் இருக்கிறாரு இதைதான் நீதிமன்றம் சொல்லிச்சு உயிரோட இருக்க நபருக்கே உச்ச நீதிமன்றம் ஐம்பதாயிரம் கொடுக்கும் ஐம்பது லட்சம் கொடுக்கும் கொடுக்கும்போது நீங்க வந்து இறந்த நபருக்கு கொடுக்கறதுக்கு ஏன் எவ்வளவு அப்போஸ் பண்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க அவங்க சொன்னாங்க கேஸ் கே கேஸோட தன்மையை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் நீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்கலை இது ஒரு உயிரே போயிருக்குங்க அது டார்ச்சர் இது ஒரு உயிரே போயிருக்கு இதுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் ஈடாகாது இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த ஐம்பது லட்சத்தை வந்து நாற்பது லட்சமாக கொடுக்குறோம்னு சொன்னதுக்கு அப்போஸ் பண்ணி இருபத்தஞ்சு லட்சமாக தமிழக அரசு குறைச்சி வாங்கியிருக்கு இது இடைக்காலமாக கொடுத்ததை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அடுத்த கியரிங் வரும்போது மேபி கவர்மெண்ட் வந்து இது அரசு தரப்போட இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது மாறுபடலாம் இல்லை ஏற்கனவே நடந்தபடி நீதிமன்றம் சொல்ல சொல்ல ரூபாயை கொடுத்துக்கிட்டே மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்காங்க அது போல் இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் அவர்களே கொடுத்துவிட்டு விட்டு நீதிமன்றத்தில் சொல்லாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கலெக்டர் சுப்பலட்சுமி தலைமையில் நடைபெற்றது இதில் நீர்வள அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அவருக்கு அது என்ன நிறைய தெரியும் காவேரி சுப்பரன் ஜட்மெண்ட் வந்தாச்சு அதுக்கப்புறம் என்ன நிலைமைக்குன்னு அவர் சொல்ல சொல்லணும் அவள் சொல்லணும் கதை விரிச்சு ஒன்று நாலு பேர் வரணும் பையன் நாலு பேர் வரணும் கடை விரிச்சு வச்சு என்ன பண்ணுறது யார் வரணும்னா வாங்க வாங்க சார் என்ன சார் சார் வாங்க விழுப்புரத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் கிளினிக்கை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திறந்து வைத்தார் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்து ஐநூறு கொடுக்க இருக்கிறோம் எங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்திய தமிழ் மகன் புதுமை பெண் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்தில் நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சுட்டா வேலை கிடைக்குமா எங்கள் அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்குறத நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதில் ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படித்து வெளியில் நிற்கிற எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரும் என் தம்பிக்கு ஆயிரும் நான் கொடுக்குறேன் இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்கள் கொடுத்துட்டு இதில் இழக்கிற பணத்தை எங்கே வாங்குற கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது மூணாயிரம் கோடி கட்டுறோம் இதெல்லாம் பதில் இருக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா சொல்ல வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா யார்கிட்ட பதில் இருக்கு ஓட்டி விடுவது மாதிரி சொன்னேண்ணா இப்போ எனக்காக நீங்கள் சிந்திக்காதியா எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வழியுது தொடக்கிறதுக்கே கை துண்டு இருக்கீங்க எனக்காக நீங்கள் சிந்திக்காதியா பொறுத்துருங்க